மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
பெரிய கேள்வி இருக்கு. நான்
ஏமாறி ஆளுங்க தாண்டா உங்களுக்கு தலைவனா வருவான்.
சொல்லுவாங்க பணங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாதுன்னு. தம்பி, நான் பணங்காடே நான் தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பணங்காடே நான் தான். அது நான் பணங்காட்டு நரி கிடையாது, நான் வன்னிக்காட்டு புலி.
புலி
புலின்ற வாழைக்கானம்.
நாம் தமிழர் கட்சி தன்னுடைய தேர்தல் செலவுகளுக்கு மக்களிடத்தில் donate.naamtamilar.org அப்படிங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக கிரவுட் ஃபண்டிங் வாங்குவாங்க. இதுக்கு தமிழ்ல திரள் நிதி அப்படின்னு பேரு.
நம்ம கட்சி வளராததுக்கு காரணம் கஜானா காலி ஆயிடுச்சு. முதல்ல நிதி திரட்ட ஏற்பாடு பண்ணுங்க.
நாம் தமிழர் கட்சி ஒரு திரள் நிதி திருட்டு கட்சி. நாம் தமிழர் கட்சி ஒரு திரள் நிதி திருட்டு கட்சி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நாம் தமிழர் கட்சி ஒரு திரள் நிதி திருட்டு கட்சி. திரள் நிதியை வச்சு வாழக்கூடிய கட்சி.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்ல.
இந்த திரள்நிதியில முறைகேடு நடக்கிறது, திரள்நிதி திருடர்கள் அப்படின்னு சொல்லி திமுக அந்த திரள்நிதியை கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க. அதை
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சீமானுடைய அப்பா அம்மா விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இப்ப அவன் விவசாயம் பண்ணிட்டு இருக்கானா, அரசியல் பண்ணிட்டு இருக்கான்?
இறக்கம் இல்லையா உனக்கு?
எந்த பாமரர்களும் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஜோம்பிகள் மட்டும்தான் நம்புவாங்க. நீங்க ஒரு பாமரர் கிட்ட போய்
என்ன தெளிவா சொல்லிடுங்க.
அண்ணன் அளக்கின்ற கதைகளை நம்புபவர்கள் ஜோம்பிகள்.
என்ன இது?
சீமான் அப்படிங்கிறவன் வந்து ஒரு உளறல் மன்னன், பொய் சொல்லுகின்ற மனநோயாளி. நான்
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
நான் வந்து சீமானை பற்றி அவனுடைய இல்லைன்னா பொய் சொல்லுகின்ற மனநோயாளி.
மனநோயாளின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்த
அப்படிதான்டா பேசுவேன்.
பொய்யை மட்டும்
ஒரு கட்சியினுடைய தலைவர், நம்ம அதுக்காக ஒரு நாகரிகமா நம்ம நடந்துக்கலாம்.
கட்சி தலைவன் எல்லாம் கிடையாது, அந்த கட்சியினுடைய தருதல் அவன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
வகையாக இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீமான் க்ளோஸ்.
சோலி முடிச்சு.
அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக்கொண்டு தெரிந்தார்.
கதையை காணுமடா, கதையை காணுமடா.
நாலு நாளைக்கு தம்பி தம்பி என்று தடவி கொண்டிருப்பார். அப்புறம் ஓ நீ யார் நான் யார்.
அது வேற வாயி, இது நார வாயி.
பீகார்காரனும் கன்னடியனும் ஒன்றா, அசாமியனும் மலையாளியும் ஒன்றா? இவன் நம்முடைய தாய் வயிற்று பிள்ளைகள், நம்மோடு சேர்ந்திருக்கட்டும் சேராமல் இருக்கட்டும், தண்ணீர் தரட்டும் தராமல் போகட்டும், அது வேறு. ஆனால் அவன் நம்முடைய தமிழ் தாய் பெற்ற மக்கள்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆகவே அவனை திராவிடன் என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது?
இந்த அறிவு உனக்கு இல்லாமல் நீ ஒரு கட்சி நடத்தி 8% ஓட்டு வாங்கி இருக்கிறாய் என்றால் இடையிலேயே ஓட்டு போட்ட மக்களுக்கு யோசனை சொல்ல வேண்டியதா இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதாவது நாட்டிலே அறிவே தேவையில்லை ஒரு கட்சி நடத்துவதற்கு என்று ஒரு கட்டம் தமிழ்நாட்டில் வந்து விட்டதனுடைய அடையாளம் தான் சீமானுடைய எழுச்சி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
சரி, ஒரு நல்ல காரியம் ஒரு வந்த உடனே நடந்து விட்டது. சீமான் க்ளோஸ் ஆகிவிட்டார்.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டான்.